சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் அனுதினமும் நம் ஐயப்ப சுவாமியை நினைத்து நூற்றி எட்டு சரண கோஷங்களை நாம் படிக்கலாம். ஐயப்ப சுவாமியின் அருளை பெறுவோமாக. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா! ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா! ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணம் ஐயப்பா! ஓம் சக்தி வடிவேலன் சோதரனே சரணம் ஐயப்பா! ஓம் மாளிகைப்புறத்து மஞ்ச மாதாவே சரணம் ஐயப்பா! ஓம் வாவர் சுவாமியே சரணம் ஐயப்பா! ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணம் ஐயப்பா! ஓம் பெரிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா! ஓம் சிறிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா! ஓம் வனதேவத மாறே சரணம் ஐயப்பா! ஓம் துர்கா பகவதி மாறே சரணம் ஐயப்பா! ஓம் அச்சன் கோவில் அரசே சரணம் ஐயப்பா! ஓம் அநாத ரக்ஷகனே சரணம் ஐயப்பா! ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா! ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் அம்பலத்து அரசனே சரணம் ஐயப்பா! ஓம் அபாயதாயகனே சரணம் ஐயப்பா! ஓம் அகந்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் அஷ்டசித்தி தாயகனே சரணம் ஐயப்பா! ஓம் அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா! ஓம் அழுதையின் வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா! ஓம் ஆபத் பாந்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஆனந்த ஜோதியே சரணம் ஐயப்பா! ஓம் ஆத்மஸ்வரூபியே சரணம் ஐயப்பா! ஓம் ஆனைமுகன் தம்பியே சரணம் ஐயப்பா! ஓம் இருமுடி பிரியனே சரணம் ஐயப்பா! ஓம் இன்னலை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஏகபர சுகதாயகனே சரணம் ஐயப்பா! ஓம் இருதய கமல வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் ஈடில்லா இன்பம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் உமையவள் பாலகனே சரணம் ஐயப்பா! ஓம் ஊமைக்கு அருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஊழ்வினை அகற்றுவோனே சரணம் ஐயப்பா! ஓம் ஊக்கம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் எங்கும் நிறைந்தோனே சரணம் ஐயப்பா! ஓம் எண்ணிலா ரூபனே சரணம் ஐயப்பா! ஓம் என் குல தெய்வமே சரணம் ஐயப்பா! ஓம் என் குருநாதனே சரணம் ஐயப்பா! ஓம் எருமேலி வாழும் கிராத சாஸ்தாவே சரணம் ஐயப்பா! ஓம் எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணம் ஐயப்பா! ஓம் எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஏற்றுமா நூரப்பன் மகனே சரணம் ஐயப்பா! ஓம் ஏகாந்த வாசியே சரணம் ஐயப்பா! ஓம் ஏழைக்கருள் புரியும் ஈசனே சரணம் ஐயப்பா! ஓம் ஐந்து மலை வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் ஐயங்கள் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஒப்பில்லா மாணிக்கமே சரணம் ஐயப்பா! ஓம் ஓம்கார பரபிரம்மமே சரணம் ஐயப்பா! ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா! ஓம் கண்கண்ட தெய்வமே சரணம் ஐயப்பா! ஓம் கம்பன் குடிக்கு உடைய நாதனே சரணம் ஐயப்பா! ஓம் கருணா சமுத்திரமே சரணம் ஐயப்பா! ஓம் கற்பூர ஜோதியே சரணம் ஐயப்பா! ஓம் சபரிகிரி வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் சத்ரு சம்ஹார மூர்த்தியே சரணம் ஐயப்பா! ஓம் சரணாகத ரக்ஷகனே சரணம் ஐயப்பா! ஓம் சரணகோஷ பிரியனே சரணம் ஐயப்பா!
ஓம் சபரிக்கு அருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் சாம்பு குமாரனே சரணம் ஐயப்பா! ஓம் சத்யஸ்வரூபனே சரணம் ஐயப்பா! ஓம் சங்கடம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் சஞ்சலம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் சண்முக சோதரனே சரணம் ஐயப்பா! ஓம் தன்வந்திரி மூர்த்தியே சரணம் ஐயப்பா! ஓம் நம்பினோரை காக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா! ஓம் நர்த்தன பிரியனே சரணம் ஐயப்பா! ஓம் பந்தள ராஜகுமாரனே சரணம் ஐயப்பா! ஓம் பம்பை பாலகனே சரணம் ஐயப்பா! ஓம் பரசுராம பூஜிதனே சரணம் ஐயப்பா! ஓம் பக்தஜன ரக்ஷகனே சரணம் ஐயப்பா! ஓம் பக்த வத்சலனே சரணம் ஐயப்பா! ஓம் பரமசிவன் புத்திரனே சரணம் ஐயப்பா! ஓம் பம்பா வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் பரமதயாளனே சரணம் ஐயப்பா! ஓம் மணிகண்ட பொருளே சரணம் ஐயப்பா! ஓம் மகர ஜோதியே சரணம் ஐயப்பா! ஓம் வைக்கத்து அப்பன் மகனே சரணம் ஐயப்பா! ஓம் கானக வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணம் ஐயப்பா! ஓம் குருவாயூரப்பன் மகனே சரணம் ஐயப்பா! ஓம் கைவல்ய பாததாயகனே சரணம் ஐயப்பா! ஓம் ஜாதி மத பேதம் இல்லாதவனே சரணம் ஐயப்பா! ஓம் சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபனே சரணம் ஐயப்பா! ஓம் செவிப்போர்க்கு ஆனந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா! ஓம் துஷ்டர் பயம் நீக்குவோனே சரணம் ஐயப்பா! ஓம் தேவாதி தேவனே சரணம் ஐயப்பா! ஓம் தேவர்கள் துயரம் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் தேவேந்திர பூஜிதனே சரணம் ஐயப்பா! ஓம் நாராயணன் மைந்தனே சரணம் ஐயப்பா! ஓம் நெய்யபிஷேக பிரியனே சரணம் ஐயப்பா! ஓம் பிரணவ ஸ்வரூபனே சரணம் ஐயப்பா! ஓம் பாப சம்ஹார மூர்த்தியே சரணம் ஐயப்பா! ஓம் பாயாசன்ன பிரியனே சரணம் ஐயப்பா! ஓம் வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா! ஓம் வரப்பிரதாயகனே சரணம் ஐயப்பா! ஓம் பாகவதோத்மனே சரணம் ஐயப்பா! ஓம் பொன்னம்பல வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் மோகினி சுதனே சரணம் ஐயப்பா! ஓம் மோகன ரூபனே சரணம் ஐயப்பா! ஓம் வில்லன் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா! ஓம் வீரமணி கண்டனே சரணம் ஐயப்பா! ஓம் சத்குருநாதனே சரணம் ஐயப்பா! ஓம் சர்வரோக நிவாரகனே சரணம் ஐயப்பா! ஓம் சச்சிதானந்த ஸ்வரூபியே சரணம் ஐயப்பா! ஓம் சர்வாபீஷ்டதாயகனே சரணம் ஐயப்பா! ஓம் சாஸ்வாத பதம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் பதினெட்டாம் படிக்குடைய நாதகனே சரணம் ஐயப்பா! நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படிமேல் வாழும் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதன் கலியுக வரதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.